ஃப்ரெண்ட்ஸ், அரசு போக்குவரல் போக்குவேலை குறித்து ஒரு முக்கிய அறிவிப்பு. ஸோ டிஎன்எஸ்டிசியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கேஸ் எந்த லெவலில் போயிட்டுருக்கு, இந்த காலி பணியிடங்கள் எல்லாமே வந்து ஃபில்லப் பண்ணுறதா வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த விண்ணப்பிச்சவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே முடிஞ்சது. ஸோ ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டே போட்டிருக்காங்களே, இது என்ன ஆச்சு அப்படின்னு எல்லாருமே வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஸோ ஸ்டே பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோர்ட் வந்து எல்லாமே விடுமுறை அப்படின்றதுனால ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி வரைக்குமான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து கேஸ் எந்த மாதிரி மூவ் ஆகும் அப்படின்ற ஒரு சில இம்பார்ட்டண்ட்டை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ கேஸை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிரைவர், நடத்துனர், ஸோ ரெண்டுமே வந்து லைசன்ஸ் இருந்தால் தான் இதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்ற மாதிரி கவர்மெண்ட் வந்து சொல்லிட்டாங்க. பட் இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிடையவே கிடையாது. டிரைவர் தனி, கண்டக்டர் தனி, ஸோ ரெண்டுமே வந்து தனித்தனியாக தான். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு மாதம் வரையும் அனுபவம் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஏ டு Z எல்லாமே வந்து ஓகே அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா கண்டக்டர் தனியாக லைசன்ஸு, த டிரைவர் தனியாக லைசன்ஸு, அந்த மாதிரி தான் ஒரு கே கோரிக்கை வந்து எல்லாருமே வந்து முன் வச்சாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கேஸ் இதில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க எல்லா மாவட்டத்துலேயும். ஸோ அரௌண்ட் பார்த்திங்கன்னா எந்த ஒரு மாவட்டத்துலேயும் கேஸ் பதிவாகல அப்படின்னு சொல்கிறதுக்குல அனைத்து மாவட்டமே கேஸை பொறுத்தளவுக்கு பதிவாகிருக்கு. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா இது காலி பணியிடங்களை நம்ம உடனடியாக வந்து ஃபில்லப் பண்ண முடியாது. ஸோ ஏன்னா கேஸ் போடுறதுனால அதுக்கான ரெஸ்பான்ஸ் பண்ணிவிட்டு தான் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இந்த போஸ்டிங்ஸ்லாம் ஃபில்லப் பண்ணுவாங்க. ஸோ விண்ணப்பம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நடந்திருக்கு. ஸோ நடந்தது எல்லாருக்குமே தெரியும். இந்த விண்ணப்பம் நடந்தாலுமே இவங்களுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லிவிடுது. ஏன்னா ஒருத்தர் கேஸ் கொடுக்குறாங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதனால் கேஸ் கொடுக்குறாங்க. ஸோ இவங்களுக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டு இவங்களுக்கு ஒரு சொல்யூஷனை காமிச்சிட்டு தான் அடுத்த கட்டமாக மூவ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் தற்காலிகமான வந்து காலி பணியிடங்களை ஃபில்லப் பண்ணிடுற ஒரு ஆறாயிரம் போஸ்டிங் வந்து ஃபில்லப் பண்ணுறதா வந்து அறிவிப்பும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா மாவட்டத்துக்குமே ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா மாவட்டத்துக்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இது கொஞ்சம் டிலே ஆகும், போஸ்டிங் ஆனது கம்பல்சரி டிலே ஆகும் அப்படின்றதுக்கு தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கேஸ் எதை நோக்கி போவோம் அப்படின்னா அங்கே தேவையான கேண்டிடேட்ஸ் இருந்தால், அதாவது குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா இப்போ எத்தனை போஸ்டிங் வந்து கேட்குறாங்க, ஒரு பத்தாயிரம் போஸ்டிங் கேட்குறாங்க. உத உதாரணத்துக்கு பத்தாயிரம் போஸ்டிங் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு பன்னெண்டாயிரம் பேர் இருக்காங்கப்பா, டிரைவர் லைசன்ஸு கண்டக்டர் லைசன்ஸ் ரெண்டுமே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அது வந்து கேஸு கொஞ்சம் கஷ்டமாக தான் மூவ் ஆகும். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அறிவிப்பு இதுக்கு முன்னாடி வந்து கொடுத்துருந்தீங்கன்னா ஓகே, இந்த மாதிரி கொடுக்கல அப்படின்றதுனால கொஞ்சம் இந்த கேஸ் கொஞ்சம் இழுவையில் இருக்கும் அப்படின்றதுனால தான் போட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான வாய்ப்புகள் வந்து, அதாவது நம்மளுக்கான வாய்ப்புகள் வந்து இதில் லைசன்ஸ் தனித்தனியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்பது சதவீதம் வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸு அண்ட் ஏஜ் லிமிட்டு இதெல்லாமே வைப்பாங்க. ஸோ அதெல்லாம் வச்சு அந்த கேட்டகரியை வந்து பிரிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாசிபிள்னு தெரில. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஏஜ் பார் ஆக போகுது, இன்னும் கொஞ்சம் அதாவது ஒரு ரெண்டு மூணு வருஷம் தான் இருக்குது, நம்ம இது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த போஸ்டிங்கு போயிடணும் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி சர்வீஸ் பண்ணுறீங்கள, ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் கவர்மெண்ட்டு பஸ்ஸுலேயே வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரவரியாக ஒர்க் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எப்போ ரெடி பண்ணுறாங்க அப்படின்னா ஜூனுக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ராசஸ் ரெடி பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் கிடச்சா தெரிவிக்கிறோம். ஸோ கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்தால் நம்ம சேனல்லே போடுவோம். நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், thank you.